வெங்கடேஷ், ஆண்டிப்பட்டி. எங்கள் ஆண்டிப்பட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களும் கிராமங்கள்லையும் திருட்டு மண் சர்வ சாதாரணமாக வந்து ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. இதை நம்மளுடைய வருவாய்த்துறையோ காவல்துறையோ கண்டுக்கிறதே இல்லை. குறிப்பாக இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சமீப காலமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எம் சுப்புலாபுரத்துலேருந்து அமைச்சபுரம் போகிற ரோட்டில் செப்பரேட்டாக ஒரு பாதை அமைச்சு உள்ளே பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 யூனிட்டுக்கு மேலே எடுத்திருக்காங்க. மணல் திருட்டு மண் அள்ளிக்கிட்டே இருக்காங்க. இதை யார் வருவாய்த்துறையோ காவல்துறையோ கண்டுகொள்ளவே இல்லை. இதனால என்ன பாதிப்பும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இந்த பகுதி வந்து ஒரு வறட்சியான பகுதி தான். ஏன்னா தண்ணி இல்லாமல் வந்து முழுக்க முழுக்க வந்து சொட்டு நீர் பாசனம் தான் யூஸ் பண்ணிக்கிருக்காங்க. தொடர்ந்து இந்த திருட்டு மண் அள்ளும் பட்சத்தில் வந்து அந்த தண்ணியும் இல்லாமல் விவசாயம் முழுவதும் பாதிச்சு இந்த பகுதியை பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு வறட்சியான பூமி ஆயிரும். அதனால உடனடியாக இந்த ஆண்டிப்பட்டி பகுதியில் இருக்கிற டி சுப்புலாபுரம் பகுதி, நம்ம இன்னைக்கு அமைச்சபுரம் பகுதி, அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஏத்தக்கோள் பகுதி, நக்கலக்கரடு பகுதி, இப்படி பகுதியில் வந்து நிறைய வந்து திருட்டு மணல் அள்ளிக்கிட்டே இருக்காங்க. இதை உடனடியாக தலையிட்டு காவல்துறையும் வருவாய்த்துறையும் நடவடிக்கையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.